தமிழ்நாட்டை பாழ்படுத்தின அதிமுக, தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, அதோட சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள பாமகன்னு இந்த மக்கள் விரோத கூட்டத்தை தோற்கடிச்சாகணும். அதற்கு இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் இதோ தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் மணி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் கோபிநாத் அவர்களுக்கு கை சின்னத்திலும் உங்களது பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற வையுங்கள். உங்கள் வாக்கு இந்தியாவை காப்பாற்றும், இந்தியாவை காப்பாற்றக்கூடிய வாக்காக அமையட்டும், தமிழ்நாட்டை காக்கக்கூடிய வாக்காக அமையட்டும், ஜனநாயகத்தை காக்கக்கூடிய வாக்காக அமையட்டும், பாசிசத்தை வீழ்த்தி கூட ஜனநாயகத்தை காக்கக்கூடிய வாக்காக அமையட்டும். உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் என்று கேட்டு அதற்காக வந்திருக்கிறேன். 40ம் நமது, நாடும் நமது. 40ம் நாடும், 40ம் நாடும், 40ம் நமதே, 40ம் நமதே. கொஞ்சம் சத்தமா டெல்லிக்கு கேட்கணும். 40ம் நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.